அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பன்னிரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரணி தீபம். சிவ வழிபாட்டிற்கு மிக முக்கியமான இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் வாராகி தேவிக்கு தவறாம தீபம் ஏற்றுங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே தீப மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்துல நிலைவாசல் தீபம் ஏத்துறது, வீட்டை சுத்தி தீபம் ஏற்றுவது, பரணி தீபம் ஏற்றுவது, பாஞ்சாட்சர தீபம் ஏற்றுவது, அந்த மாதிரி திருக்கார்த்திகை அன்று தீபம் ஏற்றுவதெல்லாம் ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கும். வாராகி தேவி வழிபாட்டுல மிகவும் முக்கியமான விஷயமே தீப வழிபாடு தான். பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாத கடைசி வியாழக்கிழமையில மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கு மேல பரணி தீபத்தை ஏத்துங்க. இந்த பரணி தீபம் ஏத்துறவங்க முதல்ல நிலைவாசல் தீபத்தை ஏத்திட்டு அதன் பிறகுதான் வீட்டுக்குள்ள தீபம் ஏத்தணும். எப்பவுமே வந்து நிலைவாசல் தீபம் தான் முதல்ல ஏத்தணும். ஏன்னா நிலைவாசல்ல தான் குலதெய்வம் இருக்கு. நீங்க எந்த தெய்வத்தின் அருளை பெற வேண்டினாலும் குலதெய்வத்தின் அருள் முக்கியம். முதல்ல நிலைவாசல் தீபத்தை ஏத்திட்டு அதன் பிறகு வீட்டுக்குள்ள தீபம் ஏத்துங்க. இந்த நாள்ல வாராகி தேவி கழுத்துல இந்த மாலையை போடுங்க. திருமண தடை இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, குடும்பத்துல நிம்மதியே இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்றைய நாள்ல வெற்றிலை மாலை சாற்றணும். வெற்றிலைக்குள்ள ஒரு மஞ்சக்கிழங்கை வச்சு வெற்றிலையை மாலை போல் தொடுத்து ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றுங்கிற எண்ணிக்கையில வாராகி தேவிக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. இந்த மாலை திருக்கார்த்திகை முடிகிற வரைக்குமே வாராகி தேவி கழுத்துல இருக்கட்டும். அதன் பிறகு வெத்தலை எடுத்து அப்புறப்படுத்திட்டு அந்த மஞ்சள் எடுத்து பொடி பண்ணி உங்க வீட்டு பூஜை அறையில வச்சுக்கோங்க. நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு, உங்களுக்கு பெண்கள் வந்து இந்த வழிபாடை செய்றீங்கன்னா முகத்துல பூசுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மஞ்சள் எடுத்து வீட்டை சுத்தி தண்ணீர்ல கலந்து தெளிச்சு விடலாம். இந்த பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள்ல வாராகி தேவிக்கு தவறாம மாதுளம் பழம் பிரசாதமும் வேர்க்கடலை பிரசாதமும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கும் வைங்க. இந்த மூணுமே கிடைக்கலங்க, ஒண்ணு கிடைச்சிச்சு வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். வாராகி தேவியின் காயத்ரி மந்திரமான ஓம் ஷியாமலாயை ச வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்னும் மந்திரத்தை முப்பத்தி மூன்று முறை சொல்லுங்க. இன்றைய நாள்ல பஞ்சமிக்கு எப்படி தீபம் ஏற்றுவீங்களோ அது மாதிரி ஐந்து தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை கொடுக்கும். ஒரு தட்டுல மஞ்சள் அரிசி பரப்பி ஐந்து விளக்குகளை வட்டமாக வச்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இப்ப நான் சொன்ன இந்த வழிபாட்டுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.